கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் புரட்சிகர இளைஞர் முன்னணியின் kumaran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றம் வந்து நேற்றைய தினம் வந்து ஒரு பரபரப்பான ஒரு தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. இந்தியா என்ன ஒரு தர்மசத்திர நாடா, ஏற்கனவே வந்து எங்கள் இந்தியாவில் 140 கோடி பேர் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி அவர்கள் வந்து கூறியிருந்தாங்க. இதை தொடர்ந்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் பல்வேறு அரசியல் கட்சிகள் ஈழத்தமிழனுடைய தமிழ்நாட்டில் இருக்க ஈழத்தமிழனுடைய நிலை என்னவாகுன்ற மாதிரியான பல்வேறு கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது பொதுவாக உச்சநீதிமன்றம் ஒரு குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டுள்ள சுபகரன் என்ற ஒருவர் தொடுத்த வழக்கில் தான் இந்த கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதை நம்ம எப்படி பார்க்குறோம்னா, உண்மையிலே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சட்டத்தினை கருத்தில் கொள்ளாமல் அல்லது ஒரு மனிதநேய அடிப்படை இந்த சிக்கலை அணுகாமல் ஒரு தங்களுடைய கருத்தை இப்படி வந்து சொல்கிறார்களோ என்று என்ன தோணுகிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசு ஒரு குடியுரிமை சட்டத்தை வச்சிருக்கு. இப்போது modi அரசு ஆட்சிக்கு வந்தோடனே 2019 குடியுரிமை சட்ட திருத்தம் ஒன்று கொண்டு வந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு 3 நாடுகளை குறிப்பிட்டு, குறிப்பாக வங்கதேசம், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இந்த 3 நாடுகளில் இருந்தும் முஸ்லீம் அல்லாத கிறிஸ்டியனாக இருக்கலாம், பௌத்தராக இருக்கலாம், சீக்கியராக இருக்கலாம், அல்லது பிற முறைகளை பின்பற்றவங்களாக இருக்கலாம். இவங்க வந்து ஒரு 5 ஆண்டுகள் தங்கியிருந்தால் அவங்களுக்கு குடியுரிமை வழங்கலாம்னு இந்திய அரசினுடைய அந்த பாஜக கொண்டு வந்த குடியுரிமை சட்ட திருத்தம் சொல்லுது. நாம் மத அடிப்படையில் குடியுரிமை வகுக்கப்படக்கூடாது அப்படின்னு சொன்னால் கூட, அப்போ அதெல்லாம் அங்கேருந்து வரக்கூடியவங்களாம் இது ஏன் தர்ம சத்திரமாக தெரியலையா? நியாயமாக அந்த கேள்வி யாரை நோக்கி கேட்டிருக்கணும்? ஒன்றிய அரசை நோக்கி கேட்டிருக்கணுமா இல்லையா? எங்கள் தர்ம சத்திரம்னா எல்லாரையும் இல்லை நீங்கள் சொல்லணும். இப்போ அகதிகளை பொறுத்தளவில் அரசாங்கத்துக்கு எப்படின்னா, அரசாங்கத்துடைய பார்வை வந்து பொதுவாக ஒரு அரசியல் பார்ப்பட்டதாக இருக்குதே ஒழிய, உலகம் ஏற்றுக்கொண்ட விதிமுறைகள், பன்னாட்டு சட்டங்கள், அகதிகள் உரிமைகள் தொடர்பாக உலக நாடுகள் ஏற்றுக்கொண்ட ஒப்பந்தங்கள், ஐநாவினுடைய ஒப்பந்தங்கள், இது எதையும் வந்து ஒப்புக்கொள்ளாத ஒரு அரசாக இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் உச்சநீதிமன்ற நீதிபதியுடைய அந்த கருத்தை நாம் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த இதில் மட்டும் கிடையாது. இப்போது இதே போல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, மியான்மர் பர்மான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து ரோஹிங்கிய ஏதிலிகள் வந்து அவங்கள ஒரு 38 பேர், 46 பேர்ன்றாங்க, ஒரு கணக்கு 38ன்றாங்க. அவங்கள வந்து திடீர்னு டெல்லியில் இருந்தவங்க அவங்கள கைது செஞ்சு இந்திய கடற்படை கப்பல் மூலமாக நடுக்கடலில் இறக்கி விட்டதாக ஒரு வழக்கு. அவங்கள வந்து என்ன பண்ணக்கூடாது, நடுக்கடலில் போய் விட்டுட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி இதை யார் சொல்லியிருக்காங்கன்னா, பர்மாவுக்கான ஐநாவினுடைய சிறப்பு தூதர் இந்த டாம் ஆண்ட்ரூஸ்னு ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை நாங்கள் விசாரிக்கிறோம், இது வந்து இது ஒரு மனிதநேய அடிப்படையிலான ஒரு தவறு, இது எந்த விதமான சட்ட முறைமைகளையும் பின்பற்ற முடியாத ஒரு நடவடிக்கை அப்படின்னு வந்து அவர் குற்றம் சாட்டிட்டார். அந்த வழக்குலையும் இப்போ இந்த வழக்கில் இருக்கக்கூடிய அந்த திபங்கர் தத்தான் அவர் தான் அந்த ரோஹிங்கியா எதிரிகள் தொடர்பான வழக்கை விசாரித்தார். அது அவங்க ஒரு 3 பேர், இதில் வந்து 2 பேர். அதில் அந்த வழக்கில் அப்படித்தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது வந்து அவங்களெல்லாம் உடனே என்ன பண்ணணும், உடனே வெளியேற்றணும் அப்படின்ற மாதிரி அரசு, அதாவது நீதிபதிகள் கருத்து எடுத்திருக்காங்க. இது எப்படி பார்க்குறேன்னா, இப்போது அதாவது இந்தியா வந்து பன்னாட்டு அகதிகள் சட்டத்தில் கையெழுத்திடலை, ஒப்பந்தத்தில் கையெழுத்திடலைன்னா கூட, ஆனால் வந்து இந்த சித்திரவதை, ஐநாவினுடைய சித்திரவதை மற்றும் கொடூரமாக நடத்துதலுக்கு எதிரான ஒப்பந்தங்களில் இந்தியா கையெழுத்திட்டிருக்கு. அதனுடைய விதிகள் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தருக்கு வந்து உயிர் அச்சுறுத்தல் இருக்கும் பட்சத்தில் அவரை வந்து நாடு கடத்தக்கூடாது அப்படின்னு வந்து அந்த சட்ட விதிகள் சொல்லுது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ரோஹிங்கியா முஸ்லீம்களை பற்றி சொல்லவே தேவையில்லை. அவங்க வந்து பர்மாவில் ஒரு இன கொலைக்கு ஆளாகி இருக்கக்கூடிய ஒரு மக்களாக இருக்கிறாங்க. அப்படின்ற சூழலில் அவங்கள வெளியேற்றணும்னு சொல்லி அரசு பேசுனதும், அதே போல் இலங்கையிலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் இருக்கவர் கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து 2015 குடும்பத்தோடு வரார். அப்போ வந்து தமிழ்நாடு அரசுடைய கியூ பிரிவு காவல்துறை அவரை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி அவரை வந்து விடுதலை புலிகளுக்கு வந்து என்னன்னா ஆயுதம், அதாவது மறு மீட்டமைக்கிறக்காக அவர் முயற்சி பண்ணாருன்னு அவர் மேலே UAPA சட்டத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க. அப்புறம் அது வந்து அதில் வந்து அந்த ராமநாதபுரம் நீதிமன்றம் அவருக்கு ஒரு 10 வருஷம் தண்டனை கொடுத்துருது. அந்த வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போகுது. உயர்நீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அது 7 வருஷம் ஆக்கி வந்து அந்த மீதி காலத்தை கழிச்சிட்டு அவர் எவ்வளோ விரைவாக வந்து சொந்த நாட்டுக்கு போகணுமோ போயிடணும் அப்படின்ட்டு. அப்போ இதுலேயும் கூட பார்த்தீங்கன்னா, அதாவது அவர்கிட்ட எந்த ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்படலை. ஆனால் அவர் வந்து அந்த யூப்பா வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காரு. சரி, அதெல்லாம் தனியாக இருந்தால் கூட 2015லேருந்து இன்றைக்கி ஆண்டு என்ன ஆச்சு, 2025, 10 ஆண்டுகள் அவர் வந்து சிறப்பு முகாம்லையும் சிறையிலையும் என்ன பண்ணிக்காரு, அடைக்கப்பட்டிருக்காரு. நம்ம நாட்டினுடைய சட்டங்கள், அதாவது பொதுவாக அகதிகளுக்குன்னு நம்ம ஊரில் நம்ம நாட்டில் என்ன கிடையாதுன்னா சட்டங்கள் கிடையாது. இப்போ அகதிகளை எப்படி நாம் வந்து கையாளுறோம்னா, ஒரு குற்றவாளிகளைப் போல் தான் அகதிகளை வந்து இந்திய அரசை பொறுத்தளவுக்குள்ள கையாளுது.
இன்னைக்கு சூழல் வரைக்கும் இருக்கா?
அது சட்டங்களாகவே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 சட்டங்கள் குறிப்பாக, அதாவது வந்து ஃபாரினர்ஸ் ஆக்ட், வெளிநாட்டினர் சட்டம், அது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் இயற்றப்பட்ட 1946 இயற்றப்பட்ட சட்டம், இரண்டாம் உலகப் போர் காலத்தில். அதே போல் வந்து நீங்கள் வந்து குடியுரிமை சட்ட திருத்தம், இந்த ரெண்டு சட்டம் தான். இது நேரடியாக அகதிகள் பற்றி பேசலாம். ஆனால் வந்து என்னென்னா, வெளியிலேருந்து இந்தியாவுக்கு குடிபெயரக்கூடிய மக்கள் பற்றி, குடியுரிமை பற்றி பேசக்கூடிய சட்டங்கள். இந்த சட்டங்கள் தான் யாரை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்குது? அதாவது அகதிகளை கட்டுப்படுத்தக்கூடிய சட்டங்களாக இருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வெவ்வேறு காலத்தில் அகதிகள் வந்திருக்காங்க. இப்போ இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை போது பாகிஸ்தான்லேருந்து நிறைய மக்கள் வந்து இந்தியாவுக்கு வந்தாங்க, இந்தியாவிலேருந்து பாகிஸ்தானுக்கு போனாங்க. அதே மாதிரி இலங்கையிலேருந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இலங்கை விடுதலை அடைஞ்ச உடனே ஒரு 150 ஆண்டுகள் 200 ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்கள்லேருந்து பல மாவட்டங்கள்லேருந்து கூலி ஏழை உழைக்கும் மக்கள் வந்து தேயிலை தோட்டங்களுக்கு என்னவா போனாங்க, கூலிகளாக போனாங்க. அவங்க வந்து இலங்கை விடுதலை அடைஞ்சோடனே ஒரு 200 ஆண்டுகள் அந்த நாட்டினுடைய வளத்துக்காக உழைச்சவங்க திடீர்னு என்ன ஆகப்பட்டாங்க, இலங்கை விடுதலை அடைஞ்சோடனே நாடற்றவர்களாக அறிவிக்கப்பட்டாங்க. ஒரு 10 லட்சம் பேர். அவங்கள என்ன செய்கிறேன்னு ஒரு சிக்கல் வரும் பொழுது இந்தியா அன்னைக்கு இருந்த இந்திய அரசாங்கம் நேரு சாஸ்திரி ஒப்பந்தம் போட்டு ஒரு 1.5 லட்சம் பேர் நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒரு 3 லட்சம் பேர் 2 பேர் எடுத்துக்குவோம், மீதி பேருடைய குடியுரிமையை பின்னாடி பார்த்துக்கலாம்னு சொல்லி கொஞ்சம் பேர் இந்தியா குடியுரிமை கொடுத்துச்சு அன்றைய சூழ்நிலையில். அதே போல் பர்மாவிலிருந்து தமிழர்கள் விரட்டி அடிக்கப்பட்டு அகதிகளாக வந்தாங்க. அப்போ வந்து என்னென்னா, ஒரு காலத்தில் இந்தியா என்பது இந்த தெற்காசியாவில் வந்து என்னென்னா பல மக்களுக்கு, அதாவது உயிர் உடைமை இழந்த மக்களுக்கு வந்து அடைக்கலம் தேடி வந்த மக்களுக்கு ஒரு அடைக்கலம் தரக்கூடிய ஒரு நாடாக. ஏன்னா இதை காந்தி தேசம்னு சொல்கிறோம்ல, காந்தியினுடைய கொள்கையில் அடிப்படையான கொள்கை வந்து சகிப்புத்தன்மை, இன்டாலரன்ஸ், ஏன்னா டாலரன்ஸ். ஏன்னா அப்போ வந்து சகிப்புத்தன்மைன்றது வந்து ஒரு அடிப்படை. நம்ம நீதிமன்றத்தில் காந்தியோட படத்தை வச்சுருக்கோம், ரூபா நோட்டில் காந்தி படத்தை போட்டிருக்கோம். ஏன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவில் அதாவது பாலஸ்தீன மக்கள் வந்து சித்திரவதைக்கு ஆளாகும் பொழுது அதே காந்தி வந்து குரல் கொடுத்துருக்காரு. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் அந்த சகிப்புத்தன்மையெல்லாம் இன்றைக்கு போய் இன்னைக்கு எப்படி இந்திய அரசாங்கம் என்ன மாறிக்குன்னா, உள்நாட்டில் இருக்கவங்களே அகதிகளாக மாற்றிக்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதாவது மத அடிப்படையில் இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு பின்னாடி அதை வெளியிட்ட இராணுவ அதிகாரியை வந்து பாஜக அமைச்சர் என்ன சொன்னார், நீங்கள் உங்களை வந்து நாங்கள் உங்களுடைய சகோதரியை வச்சே நாங்கள் என்ன பண்ணோம், பதிலடி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி தீவிரவாதிகளோட அவங்களுடைய முஸ்லீம் அடையாளத்தை வச்சுக்கிட்டு அவங்களே பாகிஸ்தான்காரங்க மாதிரி என்ன என்ன பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு அவங்களுக்கு அதான் அந்த நாட்டை சேர்ந்தவர்னு அவர் சொல்ல வர்றார்.
தீவிரவாதிகளுடைய சகோதரி வச்சு
அப்போ இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள்லாம் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள்னு அதுக்குள்ளே இருக்கக்கூடிய, நீங்கள் அடிக்கடி பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா பேரை பார்த்துப்பேன், பாகிஸ்தானுக்கு போ, ஏதாவது பாஜகவை எதிர்த்தா, ஏதாவது ஒரு இஸ்லாமியர் விரோதமாக ஏதாவது செஞ்சால் அதை எதிர்த்தா உடனே நீ பாகிஸ்தானுக்கு போ, ஆமாம் நீங்கள் பாகிஸ்தானுக்கு போயிருக்க அப்படின்ற மாதிரி.
இன்றைய வரைக்கும் ஜனநாயக சக்திகளே அந்த குரலை தானே சொல்றாங்க அவங்க.
அப்போ ஒரு வெறுப்புக்கு ஆளாகக்கூடிய ஒரு அரசாங்கமாக இந்த அரசாங்கம் மாறியிருக்கிறது. நம்ம அந்த குடியுரிமை சட்ட திருத்தம் வரும்போதே சொன்ன மத அடிப்படையில் இந்த குடியுரிமை சட்டம் இந்தியாவினுடைய அரசியலமைப்பினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய மதச்சார்பின்மையை கேள்விக்குள்ளாக்குகிறது. அடுத்ததாக இந்த சட்டம் வந்து ஈழத்தமிழர்கள் பற்றி என்ன சொல்லலாம்? ஏங்க, இந்த ஒரு கொடூரமான இன அழிப்பை எதிர்கொண்டிருக்காங்க அந்த மக்கள். அந்த இலங்கை அரசாங்கத்துக்கும் தமிழ் மக்களுக்கும் நடந்த போராட்டத்தில் பல பேர் தமிழ்நாட்டுக்கு அகதிகளாக வந்தாங்க. இந்த போர் பற்றி இந்தியாவுக்கு நல்லா தெரியும். ஏன்னா இந்தியா கூட அதில் தலையீடு செஞ்சுருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அப்போ இருந்து இங்கே வந்து அவங்க அகதிகளாக வந்து இங்கே தங்குறதுக்கு இந்திய அரசு அனுமதி அளிச்சிச்சு. ஆனால் இன்னைக்கு பாஜக வந்தோடனே அதெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா, முன்னாடி வந்து இவங்கெல்லாம் வந்து அதாவது குடியுரிமை அற்றவர்கள் இருந்தவங்க இப்போ என்ன ஆயிட்டாங்கன்னா, இப்போ வந்து சட்டவிரோத குடியேறி, நீங்கள் வந்து அகதிகள் ஸ்டேட்டஸ் கிடையாது இந்தியாவை பொறுத்தளவுக்கு, இவங்களாம் குற்றவாளி.
சட்டவிரோதமா குடியேறினவங்கன்ட்டாங்க.
அப்போ இவங்களை என்ன பண்ணலாம்னா, நீங்கள் இந்த ஃபாரினர்ஸ் ஆக்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கொடூரமான சட்டம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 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 அகதியாக இருந்தாருன்னா அவரை வந்து எவ்வளோ ஆண்டு காலம் வேணாலும் தடுத்து வைக்க முடியும். அரசாங்கம் நினச்சா ஒருத்தரை வந்து அது சிறை வாழ்க்கையும் கிடையாது. அதுக்கு மேலே அவர் குற்றம் செஞ்சாருன்னா அது தனியாக அவர் சிறையில் இருக்கணும். அப்போ வந்து இப்படி சிறப்பு முகாமில் அடைச்சி வைக்கக்கூடிய, கால வரையறை இல்லாமல் ஒரு அடைச்சி வைக்கக்கூடிய ஒரு ஒரு கொடூரம் நிலவுது. இப்போ இதில் கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு மனைவி இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கிட்னி என்ன இருக்கு, ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ஃபெயிலியரா?
ஒரு பையன் வந்து இதய நோய்க்கு ஆளான பையன். இப்படி குடும்பத்தோட தான் அவர் வர்றாரு. அவர் வந்து விடுதலை புலிகள் அமைப்பு இன்னைக்கு இல்லை. ஒரு காலத்தில் வந்து என்னன்னா அந்த அமைப்பு இருக்கும் பொழுது அதன் மீது ஒரு கடும் போக்கான அணுகுமுறை தமிழ்நாடு உளவுத்துறை வைத்திருந்தது. இன்னைக்கு அந்த அமைப்பு இல்லை. அப்போ இன்னமும் வந்து ஏதாவது வந்து இந்த மாதிரி பொருளாதார, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இலங்கையில் அண்மையில் வந்து பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுச்சு. அப்போ கூட கொஞ்சம் பேர் என்னவா வந்தாங்க, சாப்பாடு அரிசி விலை வந்து 500 ரூபாய்க்கு மேலே ஆச்சு, பெட்ரோல் கிடைக்கல, மண்ணெண்ணெய் கிடைக்கல, மின்சாரம் இல்லை. இப்படி வந்து பொருளாதார காரணங்களுக்காக அகதிகளாக புலம்பெயர்றது, போரினால் அதாவது நாடு விட்டு புலம்பெயர்றது, இன ஒடுக்குமுறையின் காரணமாக, மத ஒடுக்குமுறை காரணமாக மக்கள், அதாவது ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு யாரும் வந்து சொந்த நாட்டை விட்டு போகணும்னு விரும்ப மாட்டாங்க. முதல் ஒருத்தன் வந்து இதெல்லாம் விட்டுட்டு இன்னொரு நாட்டுக்கு வர்றான்னா அதனால தான் அவனை ஏதிலின்னு நம்ம சொல்கிறோம். இதை வந்து மனிதநேய கண்ணோட்டத்தில் அணுகணும். அந்த அடிப்படையில் தான் நீங்கள் இரண்டாம் உலகப் போர் காலத்தில் பார்த்தீங்கன்னா யூதர்கள் கூட்டம் கூட்டமாக அன்னைக்கு நாஜி ஹிட்லரால் அழிக்கப்பட்டாங்க. அப்படி அழிக்கப்பட்ட மக்கள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த ஆஸ்ட்விச் முகாம்லலாம் விஷவாயு அரங்கம்னு தனியாக இருந்தது. அதுக்குள்ளே யூத அகதிகளை அடைச்சி வச்சு அந்த விஷவாயை போட்டு அழித்த வரலாறுலாம் இருக்குது. இவ்வளவு கொடூரமாக நடந்த, அதாவது அகதிகள் இந்த மாதிரி யூத மக்களுக்கு நேர்ந்த கொடூரத்தின் காரணமாகத்தான் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னாடி அகதிகளுக்கான ஒரு பன்னாட்டு ஒப்பந்தத்தை ஐக்கிய நாடுகள் மன்றம் வந்து உருவாக்குச்சு. அதில் பல நாடுகள் கையெழுத்து. ஆனால் இந்தியா இது வரைக்கும் அதில் என்ன பண்ணல, கையெழுத்துல 50, 51இல் உருவாக்குன இதாக இருக்கட்டும், 67இல் உருவாக்குன இதாக விதிகளாக இருக்கட்டும், இதில் எதுலையும் கையெழுத்து போடல. அதனால தான் என்னென்னு கேட்டிங்கன்னா, அகதிகளை அவங்களுடைய அரசியல் விருப்பங்கள் பார்ப்பட்டு இப்போ திபெத் அகதிகள் இருக்காங்க, தமிழ்நாட்டில் இருக்காங்க, இந்தியா முழுக்க பல பகுதியில். ஆனால் அவங்களாம் என்ன பண்ண போகிறாங்க, அவங்களுக்கு வந்து ராஜ மரியாதை கொடுத்து அரசாங்கம் நடத்த, அவங்கள அப்படி நடத்தக்கூடாதுன்னு நான் சொல்லலை. அகதி விருப்பம், அதாவது எங்கே வந்து மக்கள் பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டியது, ஒரு மனிதநேய கண்ணோட்டத்தில் உதவி செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. ஏன்னா அது தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் பாகுபாடு காட்டுறீங்க. அதாவது ஒரு மக்களுக்கு வந்து உங்கள் அரசியல்காரங்களுக்காக திபெத் அகதிகளுக்கு உதவியும், இன்னொரு மக்களுக்கு வந்து என்னன்னா பாகுபாடு காட்டுறதும், அது என்னன்னா பாகுபாடு படுத்தக்கூடிய தன்மையில இருக்குது.
இல்லை, அவங்க சொல்ற கருத்து என்னன்னா, கிட்டத்தட்ட 140 கோடி மக்கள் இருக்காங்க. இப்போ மேலும் மேலும் ஏற்கனவே இந்தியாவில் வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும்னு பல்வேறு நபர்கள் வந்து கூறிக்கொண்டு
இல்லை, நீங்கள் இந்தியாவுடைய மக்கள் தொகை டிக்ரீஸ் ஆகிட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, குறைஞ்சிக்கிட்டு இருக்குன்னு இந்திய அரசே வந்து எதில் கொடுத்துருக்கு, நீதிமன்றத்தில் அறிக்கை கொடுத்துருக்கு, பிறப்பு விகிதம் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அப்போ வந்து நம்ம இனிமேல் வந்து பெருகுவதற்கான வாய்ப்போ ரொம்ப அகதிகளுடைய எண்ணிக்கை எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு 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 விழுக்காடு கூட இருக்காது, புள்ளி எவ்வளோதான் இருக்கும். அதாவது வந்து அப்படி ஒரு புள்ளி சம்திங், அதாவது நாடுகள் எல்லைகள்லாம் ஒரு 50கள் பின்னாடி தான், 1950களுக்கு முன்னாடி தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய மாடர்ன் ஸ்டேட்னு சொல்லக்கூடிய நவீன அரசு எல்லைகள்லாம் உருவாச்சு. அதுக்கு முன்னாடி மக்கள் இங்கிட்ட அங்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு இடத்துல வந்து புலம்பெயர்ந்து இன்னொரு இடத்துக்கு வந்திருக்காங்க, பல்வேறு காரணங்களால் புலம்பெயர்ந்தாங்க. இப்போ ஒருத்தர் ஒரு சொந்த நாட்டை விட்டுட்டு ஒருத்தர் வந்து எதையுமே இழந்து, நீங்கள் எல்லாம் பார்க்கணும்னா இந்தியாவுக்குள்ள ஒருத்தர் வந்தாருன்னு வச்சுக்கோங்க, இந்தியாவை பொறுத்தளவுக்கு அகதிகளில் ஒரு வழிப்பாதை மாதிரி இங்கே வந்தால் அவன் திரும்பி போக முடியாது. நீங்கள் வந்து எப்படின்னா உள்ளே வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்திய அரசு விரும்பாமல் நீங்கள் என்ன பண்ண முடியாது, திரும்பி உங்கள் சொந்த நாட்டுக்கு கூட போக முடியாது. அவ்வளவு ஒரு என்னன்னா ஒரு ரொம்ப கடுமையான சட்டங்கள் இருக்கக்கூடிய நாடு இந்தியாவை பொறுத்தளவுக்கு. அகதிகள் உரிமையை ஒரு சமத்துவம் இப்போ வளர்ந்த ஜனநாயக நாடுகளில், ஐரோப்பிய நாடுகளில் அகதிகள் பால் ஒரு மனிதநேய அதாவது ஒரு கருத்து கொண்ட அரசுகளாகத்தான் இருக்குது. நீங்கள் கனடால ஏன் ஈழத்தமிழர் நிறையா இருக்காங்க, சுவிட்சர்லாந்தில் இருக்காங்க, நார்வேல இருக்காங்க, ஐரோப்பிய நாடுகள் பல நாடுகளில் இருக்காங்க. சில பேர் குடியுரிமை பெற்றவங்களாகவும் இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து எப்படின்னா அகதிகள் உரிமையை வந்து இன்னைக்கு அங்கேயும் பிரச்சனை உருவாயிருக்குன்ற வேற விஷயம். ஆனால் வந்து ஒரு அவங்கள ஒரு மனிதநேய கண்ணோட்டத்தில் தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட குஜராத்லேருந்து நிறைய அகதிகள், அதாவது நிறைய பேர் பொருளாதாரம் வேண்டி அமெரிக்காவுக்குள்ளே போனவங்க, அவங்கள வந்து அமெரிக்க அரசு திருப்பி அனுப்பிச்சிச்சு. பார்த்துப்பீங்க எப்படின்னா கையில் விலங்கு பூட்டி அவங்கள ஒரு ஒன்றுக்கு இருக்க கூட விடாமல், ஒன்றுக்கு தண்ணி எதுவும் கொடுக்காம கையில் காலில் விலங்கு போட்டு, இதெல்லாம் வந்து ஒரு மனிதநேயமற்ற நடைமுறை.
காலில் விலங்கு.
அவங்க அதாவது அகதிகளாக இருந்தால் கூட அவங்கள ஒரு ஒரு மனுஷனை ஒரு சமமாக மதிக்க வேண்டும். நீங்கள் உச்சநீதிமன்றம் கூட அப்படி சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, அதாவது இந்திய எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய அவர் இந்த நாட்டினுடைய குடிமகனாக இல்லைன்னா கூட உயிர் வாழும் உரிமை, உயிர் வாழும் ஒரு அகதியாக இருக்கேன்னா அவனை அடித்து கொண்டுற முடியாது. அவனை பட்டினி போட்டு சாடான்னு சொல்லிடுறதுக்கு அரசாங்கத்துக்கு உரிமை கிடையாது. ஒரு மாண்பு கொண்ட ஒரு உயிர் வாழ்க்கை வாழ்வதற்கு அவர் அகதியாக இருந்தாலும் உரிமை இருக்கிறதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. அப்போ சில வழக்குகள்ல அப்படி நாடு கடத்துறதா நீதிமன்றம் என்ன ஒன்று இருக்குது, தடுத்துருக்கு. இந்த மாதிரி உயிர் அச்சுறுத்தல் இருந்தால் அவங்க வந்து ஒரு வேளை தாய்நாட்டில் அவங்களுக்கு அச்சுறுத்தல் இருந்தால் அப்படி தடுத்துருக்கு. அப்போது பல பேர் இப்போ சில பேர் விரும்பி சொந்த நாட்டுக்கு போகணும்னு விரும்புகிறாங்க. பிரச்சனை எல்லாம் தீர்ந்த பின்னாடி போகணும்னு நினைக்கிறவங்கள போகிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அரசாங்கமே அவங்களுக்கு உதவி செய்து ஐநாவினுடைய அந்த UNHRCயும் இந்த வேலைகள்லாம் செய்கிறாங்க. அப்போது இந்த சிக்கலை வந்து இந்திய அரசினுடைய உள்நாட்டு கொள்கை, வெளிநாட்டு கொள்கை இதோட ஏன்னா பின்னி பிணைஞ்சுதான். அது modi அரசு வந்த பின்னாடி இது உள்நாட்டிலே நிறைய பேர் அகதிகளாக நடத்தணும்னு நினைக்குது. வெளிநாட்டு கொள்கையும் இது ஒரு மத சார்புடைய அல்லது வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தினரை பாகுபடுத்தக்கூடிய, ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களை பாகுபடுத்தக்கூடிய ஒரு அணுகுமுறையாகத்தான். ஏன்னா இந்துக்களுக்கு குடியுரிமை பாகிஸ்தான்லேருந்து ஆப்கானிஸ்தான், சரி இலங்கையிலேருந்து வந்தோம்னா உங்களுடைய வரையறைப்படி இந்து தானே. சுபகரன் யார்? ஒரு பேர்லேயே என்ன இருக்கு? நீ முஸ்லீம் அல்லாதவர் ஒரு லாஜிக் அப்படி இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். உங்கள் லாஜிக் படி எடுத்துக்கிட்டா கூட ஏன் வந்து ஈழத்தமிழர்கள் வந்து ஏன் இந்த அரசாங்கம் வந்து அதாவது அவங்கள ஏன் ஒரு அவங்களுடைய குடியுரிமையை ஏன் அங்கே அங்கீகரிக்க கூட, ஏங்க இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்த ஒரு 30-35 வயசு தலைமுறை இங்கே இருக்காங்க. 35 ஆண்டுகளாக இருந்தவன் அவனுக்கு இலங்கைனாலே தெரியாது. அப்படியான மக்களுக்கு குடியுரிமை கொடுக்க வேண்டும்ன்ற கோரிக்கை வளர்ந்து வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் குறிப்பாக இந்த உச்சநீதிமன்ற நீதிபதியுடைய கருத்து அதாவது மனிதநேயத்துக்கு பொருந்தாததாகவும் இந்தியாவினுடைய மாண்பை உலகளவில் என்னன்னா, அதாவது அதனுடைய மதிப்பை என்னன்னா, இது ஒரு காந்தி தேசம் அப்படின்ற பெருமையெல்லாம் இருக்குல்ல. வெறும் விஸ்வகுருன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, உலகத்துக்கே தலைமையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. உலகத்துக்கு தலைமை இருக்கிறேன்னா எப்படி தலைமை இருப்பீங்க? உங்களை உலக நாடுகள் மதிக்கணும். மதிக்கணும்னா நீங்கள் எப்படி கண்ணியமாக மற்ற மக்களை நடத்துகிறீங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது. அப்போது அகதிகள் விஷயத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த கருத்து வந்து அவ்வளோ நல்ல கருத்தாக, ஒரு கண்ணியமிக்க இந்த நாட்டினுடைய ஜனநாயக சமத்துவ மரபுகளுக்கு எதிரான ஒரு கருத்தாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
நன்றி சார்.
நன்றி.